Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
திருமணத்திற்கு பிறகு முப்பத்தாறு வயது நிலை படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்த ஜோதிகா அதனைத் தொடர்ந்து சோலோ ஹீரோயினாக அசத்தி வருகிறார். இந்நிலையில் ஜோதிகா இன்ஸ்டாகிராமில் பதிந்திருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. வயசானாலும் அழகு கூடுதே தவிர குறையவில்லை. கோலிவுட்டின் ஃபேவரட் ஜோடி சூர்யா ஜோதிகா இவர்கள் இருவரும் நீண்ட வருடங்கள் காதலித்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டனர். தற்போது மும்பையில் வசித்து வரும் இவர்கள் சினிமாவில் நடிப்பதில் பிஸியாக இருக்கின்றனர். ஜோதிகா தமிழ், மலையாளம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் நடித்து வருகிறார். சினிமாவிற்கு பிறகு நடிகைகள் நடிப்பது கடினமாக இருக்கும் நிலையில் ஜோதிகாவிற்கு சூர்யா சப்போர்ட்டாக இருந்து வருகிறார். சூர்யா ஜோதிகா ஜோடியை பார்த்து புகழ்ந்து பேசாதவர்களே இல்லை. சூர்யாவை பொறுத்தவரை நல்ல நடிகராக இருந்தாலும் சிறந்த கணவராகவும் இருக்கிறார். எவ்வளவு கோபமாக இருந்தாலும் அவரது கண்களை பார்த்தால் அனைத்தும் மறந்துவிடும் என்று அவர் கண்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று கூறிய வீடியோ சமீபத்தில் வைரலானது. ஜோதிகா கூறுவதைப் போல சூர்யா விழா மேடைகளில் தனது மனைவி பற்றி பேசாமல் இருந்தது இல்லை. ஜோதிகா கொடுக்கும் தைரியம்தான் இந்த அளவுக்கு நன்றாக நடிக்க முடிகிறது என அவரே தெரிவித்திருக்கிறார். முப்பத்தாறு வயதினிலே படத்தின் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்த ஜோதிகா நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். காற்றின் மொழி, காதல் த கோர் ஆகிய இரண்டு படங்கள் ஜோதிகாவின் சினிமா கரியரில் மிக முக்கியமான படமாக உள்ளது. மலையாளத்தில் வெளியான காதல் த கோர் திரைப்படம் ரசிகர்களின் பாராட்டை பெற்ற படமாக உள்ளது. மம்முட்டியுடன் இணைந்து நடித்திருந்தாலும் ஜோதிகாவின் நடிப்பு பிரமிக்கும் வகையில் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஜாக்பாட், ராட்சசி, உடன்பிறப்பு போன்ற படங்கள் ஓடிடி தளத்தில் அதிக பார்வையாளர்களை கவர்ந்த படமாக இருக்கிறது. பாலிவுட் பக்கம் திரும்பியுள்ள ஜோதிகா தற்போது டப்பா கார்டெல் என்ற வெப் தொடரிலும் நடித்து முடித்திருக்கிறார். அவரது நடிப்பில் கடைசியாக சைத்தான் என்ற படம் வெளியாகி வரவேற்பை பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஃபிட்னஸில் சூர்யாவை மிஞ்சும் அளவிற்கு அவரது உடற்பயிற்சி வீடியோக்கள் வலைதளத்தில் வெளியானது. இதை பார்த்த நெட்டிசன்கள் நாற்பத்தி ஏழு வயதிலும் ஜோதிகா முப்பது வயது பெண் போல இளமையுடன் இருப்பதாக பாராட்டு தெரிவிக்கின்றனர். டப்பா கார்டெல் என்ற வெப் தொடர் போதை மருந்து கடத்தல் கும்பலை பற்றிய கதையாக உள்ளது. இதில் ஜோதிகா, நிமிஷா ஜெயன் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். இந்நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷன் விழா நடைபெற்றது. இதில் ஜோதிகா மாடர்ன் உடையில் அசத்தலாக வந்திருந்தார். அப்போது அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் பாலிவுட் போனதும் ஆளே மாறிட்டாங்க ஜோதிகா என கூறுகின்றனர்.
Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.